எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு ஒரு நாள் என் தோழிக்கிட்ட டெல்லிக்கு போகிற பிளான் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். ட்ராவலில் எனக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் அவகிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். காரில் போனால் நிறைய நேரம் ஆகும், ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல, எனக்கு சூட் ஆகிற டைமில் எந்த ஃப்ளைட்டும் இல்லை. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த என்னோட தோழி, ஐயோ எதுக்கு டெல்லிக்கு போகிற, ரொம்ப கூட்டமாக இருக்கும், உனக்கு பாதுகாப்பும் இருக்காது அப்படின்னு டெல்லியை பற்றி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. திடீர்னு துபாய் பற்றி பேச ஆரம்பித்தா. அந்த ஊர் சூப்பராக இருக்கும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், தொழில்நுட்பங்கள் எல்லாம் ரொம்ப முன்னேறி இருக்குது, துபாய் தான் உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட்டெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. நான் டெல்லிக்கு பிளான் பண்ணிட்டு இருந்த அதே நாளில் எனக்கு ஒத்து வர மாதிரியான டைமில் துபாய்க்கு டிக்கெட் போட்டுட்டா. என்ன நடக்குதுன்னு புரியறதுக்குள்ளே இதோ நான் இங்கே துபாயில் இருக்கேன். நான் ஏன்டா துபாய்க்கு வந்தேன், எனக்கு டெல்லியில் தானே வேலை இருக்குது அப்படின்னு குழம்பி போயிருக்கேன். எத்தனை தடவை நம்ம வாழ்க்கையில் நம்ம முடிவுகளையும் நாம் போக வேண்டிய பாதையும் அடுத்தவங்க சொன்னாங்கன்னு மாற்றிருக்கோம். ஃப்ரெண்டு கூட சின்ன மனக்கசப்பு அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. வாய் வார்த்தையில் முடிய வேண்டிய பிரச்சனை கை கலப்பில் போய் முடியும். வாழ்க்கை துணையோட சண்டை போட்டுட்டேன்னு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறீங்க, அடுத்த நிமிஷம் விவாகரத்து வேணும்னு கோர்ட்டில் போய் நிற்கிறீங்க. நீங்கள் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் ஆகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் யாரோ சொன்னாங்கன்னு அதுக்கு நேர்மாறாக வேறு எதையோ செஞ்சிட்ருப்பீங்க. நான் வாழ்க்கையில் போராடும் போதெல்லாம் அதை யார்கிட்டையாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சா என்ன குழப்பி எனக்கு தேவையில்லாத எனக்கு ஒத்து வராத முடிவுகளை எடுக்கிறவங்க கிட்ட நிச்சயமாக ஷேர் பண்ண மாட்டேன். அவங்கள விட்டு ஒதுங்கியே இருப்பேன். நமக்கு வாழ்க்கையில் என்ன வேணும் அப்படிங்கிற தெளிவு நமக்கு இருக்கணும். அதிலிருந்து மற்றவங்க சொல்கிறாங்கன்னு கவனம் செதறாமல் பாதை மாறாமல் உறுதியாக இருக்கணும். சிலர் உண்மையான அக்கறையில் நம்மக்கிட்ட பேசுவாங்க, சிலர் வேணும்னே நம்மளை குழப்பி விடுவாங்க. மற்றவங்களோட நோக்கம் என்னவா இருந்தாலும் சரி, இது உங்களோட வாழ்க்கை. டெல்லிக்கு போனாலும் சரி, துபாய்க்கு போனாலும் சரி, அது உங்களோட முடிவாக இருக்கணும். அடுத்த தடவை உங்களை பார்க்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதிர்காலம் நல்லதாகவே அமையும். நிகழ்காலத்திற்கு நன்றியுடன் divine contracts.